வாடியா.
டேய், அட பையன் ஒரு வருகிறது இவன் கிரியை செய்ய
ஏய்
மலையரியா தோம்பைய நாளைய தோம டேய்.
ஏய் அறிவற்றவனே, ஆற்றிலெல்லாம் கோட்டைக்குள்ளே சுபத்திரை மீது காம இச்சை கொண்டு வந்தாயா?
ஆமா.
ஏய் அட அகப்பட்டு கொண்டாயாடா, ஏ நீ அகப்பட்டு கொண்டாயாடா, நான் பண்ண போறேன் கூட வெளியாடா. ஏய் வெளியா, டேய் வாடா வாடா
இவன் குடிச்சிக்கிறாமா?
வாடா ஆடா வாடா.
என்ன என்ன பண்ணுகிற?
யார் ஒன்று பொண்டாட்டி மேல ஆசை
போடு கட்டு மாட்டி வீட்டுல இருக்கிறா.
திருட்டு. டேய்,
டேய் டேய் அறிவற்றவனே, டேய் காமதிகாரா,
பொம்மைக்காரனை யார் பாத்தியா? தோம்பத்துல டேய் டேய் தூம பையா, ஐயா தூம.
டேய் காமச்சு கொண்டவனே.
ஐயோ ஐயோ,
அப்படி உட்காந்து
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இவன் குடிச்சிக்கிறானா? டேய் ஐயோ, குடிச்சிக்கிறாமா இவன். அம்மா, ஐயோ, அம்மா,
டேய், அட பட பட தோலை தட்டுவேன். நீங்களே சொல்லுங்க, வெடி ஊர்ல இருக்கிறவங்க பொம்பளைங்க பொம்பளைங்க சப்பாட்டுக்கிறீங்களா?
டேய் பைத்தியக்காசியா.
இது என் தூப்பை
வா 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 வா. ஓட்ட ஓட்ட குத்தி
குண்டா யாருக்கு குண்டா
ஓட்ட குத்தி போதும் அவனை குத்திட்டு போற.
ஏய் என்னடா துரியோதனா,
டேய் டேய் வா டேய்.
அம்மா
எப்படி இருக்கின்றது படி?
ஐந்து படிகள் ஏறினே.
ஆஹா, ஆறாவது படிக்க
கூட்டம் குத்து சனவார கூட்டம் ஆச்சு. வயசான கூட உனக்கு திமிரு போகுது பாரு.
எப்படி இருக்குதா?
போ போ ஆட்டு மேல உட்காரு வரேன்.
அம்மா
டேய்
ஐந்து படிகள் ஏறினே.
என் தவிக்கும் போது ஆசைப்பட்டு படியில் தவிக்கின்றாயா?
டேய்
ஐந்து படிகள் ஏறினேன்.
ஏறிட்டாய்.
பூ மெத்தை போல் இருந்தது.
இருந்தது
ஆறாவது படியில் அடிய வைத்தேன்.
ஐச்சா.
ஏதோ கூர்மையுள்ள ஆணிகள் பாய்ந்து என் காலில் உதிரமாகப்பட்டது பாய்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆஹா, அப்படியா?
என் உடல் என் உடல் சோர்வடைந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா ஆஹா.
ஆகையால் அம்மா எட்டி உதை கதம்மா.
ஏய் சொல்றா. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஏறு ஓடி.
ஏற கீழே
அள்ளி ராணி.
ஐயோ டேய் அடி எட்டு ஒதுக்கு எனக்கு பறக்கவே.
ஏய் ஆத்தால் பாரு போயிட்டான்.
அம்மா நான் செய்த பாவங்களை நான் ஒப்பு
டேய் பொம்பளைங்க நல்லா சொல்றேன்.
உன்னை விடுவேனா?
என்ன என்னம்மா சொன்னவன்?
நான் செய்த பாவங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
டேய் வாயா மூடு. பொம்பளைங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? என்னடி சொன்னடியா? டேய் வாயத்தான் சொல்லுங்கடியா. ஆ சுபத்ராவை கீயா போட்டு நான் மேலா படப்பட்டு சொன்னா துரியோதனா நீ பொட்டியா தூம பையன் பாடியா தூ பையன்.
ஆமா. ஏறடி ஏறடி அவனியா ஏறடி அவனா
ரொம்ப அசிங்கம் பாத்துறியா?
நில்லடி. ஏய் நில்லடி. நல்லா இரு. அப்படியே தான் ரெடி.
அந்த சூத்துனா இவன் போட்டு சரி ஏறி வா, ஏறி வா.
ஏய் ஏறி போ. போற நம்பர் போய் போ.
இரு வீட்டுக்கு ஓட்டுற லட்சம் நான் தூ பையன். டேய்
ஏய் அறிவட்ட துரியோதனா, தெரிவிக்கின்றாய் பார்.
அம்மா நான் செய்த பாவங்களை ஒப்புக்கொள்கிறேன்.
ஒப்புக்கொள்கிறாயா?
பத்தினி பாஞ்சாலி அலை நான் பாரா சபையில் நிறுத்தி தொயில் உரித்ததோர் நாளா.
பத்தினி பாஞ்சாலியை நான் பாரா சபைதனில் துயிலுரித்ததோர் காலா.
நான் முதலில் செய்த பாவம்
முதல் பாவம்
பத்தினி என்ற பாவம் என்று சொல்லக்கூடிய திரௌபதியை கொண்டு வந்து அவளை மேலே மீது ஏற்றி பார்க்கும் சபையோர் முன்ன அவளை மானபங்கம் செய்தது முதல் பாவம்.
ஆஹா ஐயா.
அது மட்டுமா?
ஆ
பஞ்ச பாண்டவரை பனிரெண்டு வருடம் நான் காடா வனவாசம் ஓட்டினதோர் காலா.
பஞ்ச பாண்டவரை பனிரெண்டு வருடம் நான் கானக ஒட்டியதோர் காலா.
பஞ்ச பாண்டவராக விளங்கக்கூடிய பஞ்ச பாண்டவரை பனிரெண்டு வருட வனவாசம் ஓட்டி வைத்தது நான் இரண்டாவது செய்த தவறு.
இம்மா இருமா இருமா கொஞ்ச நேரம் இருமா, கொஞ்ச நேரம் இருமா, முடிச்சிடுறாங்க.
மூன்றாவது மூன்றாவது நான் செய்த பாவம்
சொல்லு.
சேரா பெருந்துருவா தடுத்ததோர் காலம்.
ஜெகனியை கண்ண சாரா பெருந்துருவாளை தடுத்ததோர் காலா.
ஜெகினி எங்க மாமன் சொன்னாரு, அடுத்த மாடி மேல ஆசைப்படாதடான்னு சொன்னார்.
என்ன சொன்னாரா? கேட்டியா?
அதன்படி கர்ணன் ஏமா கர்ணன் சொன்னான் கர்ணன் சொன்னான் கட்டிய மனைவியை விட்டு அடுத்த பெண் மீது ஆசைப்படுகிறாயே, இது மகா பெரிய பாவம் என்று சொன்னான்.
கேட்டா கேட்டியா? கேட்டியாடா? என்ன சொன்னா? ஆ ஆ சொன்னானா?
நானும் கேட்கவில்லை.
ஆஹா.
சுபத்ரா மீது நான் காமமேகம் கொண்டது ஒரு கால.
கட்டியா சுபத்ராவிரி நான் காமமோ கொண்டதோர் காலா.
அவர் உள்ள இருக்க சொல்ற கொஞ்ச நேரம். சொல்றத கேளு.
அவ்வளவு செஞ்சும் எவ்வளவு செஞ்சும் சுபத்ரா மேல நான் ஆசைப்பட்டது மகா பெரிய பாவம், மகா பெரிய பாவம்.
ஆ ஆ ஆ தப்பு தானே? உன்னை விடுவேனா?
அத்தமை போல என் மொண்டாட்டி சொன்னா பெருந்துருவான், சாமி வானா கட்டிய மனைவி நான் இருக்கிறேன், நீ ஏன் அடுத்த பெண் மீது ஆசைப்படுற என் மொண்டாட்டி சொன்னான்.
ஆஹா. என்ன சொன்னா? ஆ ஆ கேட்டியா?
நான் சொன்ன சொன்ன.